வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முப்பது இந்திய நேரப்படி அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவிலே மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது தற்பொழுது. ஒன்று, கிழக்கு மாகாணங்களில் நியூயார்க் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் ஒட்டிய மாகாணங்களில் நீடித்து கொண்டிருக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக மத்திய மாகாணங்கள், அதாவது வெஸ்ட் வர்ஜீனியா மற்றும் ஓஹியோ அதனை ஒட்டியுள்ள மாகாணங்கள் தொடங்கி டெக்சாஸ் வரைக்கும், டெக்சாஸோட வடக்கு பகுதி வரைக்கும், டெக்சாஸ் மற்றும் ஓக்லகாமா சிட்டி ஒட்டிய பகுதியெல்லாம் இடி மின்னல் மழை பொழிவை கடுமையாக கொடுத்து வரக்கூடிய மத்திய மாகாண நிகழ்வாகவும், புதிய நிகழ்வாக கனடா எல்லையோரத்தில் வட மேற்கே உருவாகி தீவிரமடைந்து வருகிறது. ஆக ஒட்டுமொத்த அமெரிக்காவிற்குமே மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் பரவலாக கொடுக்கும் வகையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வட மேற்கிலிருந்து தென்கிழக்கு கிழக்கு திசை நோக்கி ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நியூ அதாவது கனடாவை ஒட்டியுள்ள டொரண்டோ மற்றும் ஒட்டாவா பகுதிகள் தொடங்கி நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் வரைக்கும் உள்ள பகுதிகளில் தற்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி அட்லாண்டிக் பெருங்கடல் நோக்கி நகர இருக்கிற நிலையில் கடுமையான இடி மின்னல், அதாவது சாதாரண இடி மின்னல, உலகத்திலேயே மிக கோரமான இடிமின்னலாக அது தெரிகிறது. ஓயாத இடிமின்னல், மணிக்கணக்கிலே மின்னல், கொடி மின்னல், கடுமையான ஒரு சப்தம், கண்ணை குருடாக்கும் ஒரு ஒளி, இவையெல்லாம் இணைந்த ஒரு மிரட்டல் வானிலையை, பாதிக்கும் வானிலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டாவதாக வரக்கூடிய நிகழ்வு தான் மிக மோசமாக வெஸ்ட் வெர்ஜீனியா பகுதிகளுக்கும் அதனை ஒட்டியுள்ள வெர்ஜீனியாவிற்கும் அடுத்தது கொடுக்க போகிற மழைப்பொழிவாக, அதாவது வாஷிங்டன் டிசி மற்றும் பென்சில்வேனியா மாகாணங்கள் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் கிழக்கு நோக்கி நகர்ந்து கடும் இடிமின்னலை கொடுத்து கொண்டு நகர்கிறது. அதே போல தான் டெக்சாஸோட வடக்கு பகுதி மிக கோரமான ஒக்லகாமா சிட்டி. இதில் யாராவது இருந்தீங்கன்னா இந்த சிட்டியில் இந்த நேரத்தில் இந்த அறிக்கையை பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் இடி என்று தொடங்கினால் வரலாறு படைக்கும் இடியாக இருக்கிறது. மின்னல் என்றாலும் கொடி மின்னலாக மணிக்கணக்கிலே ஓயாத ஒரு மின்னலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வானிலை அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இதுவும் கிழக்கு நோக்கி நகர்கிறது. அதாவது இந்த டெக்சாஸ் மாகாண இடிமின்னல் மழைப்பொழிவு அப்படியே பார்த்தீங்கன்னா லூசியானா, மிசிசிபி, அலபாமா மற்றும் Georgia, Florida, South Carolina, North Carolina, Virginia போன்ற பகுதிகள் வழியாக மேற்கு கிழக்கு நோக்கி நகரப்பகுதி. இதனிடையே புதிய நிகழ்வும் வடக்கு வட மேற்கு திசையிலிருந்து கனடா எல்லையோரத்திலிருந்து உருவாகி அதுவும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தீவிரமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக வாரக்கணக்கிலே மழை இருக்கிறது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். ஒரு நிகழ்வு போனாலும் அடுத்த நிகழ்வு, அடுத்த நிகழ்வு போனாலும் அடுத்த நிகழ்வு என்று அடுத்தடுத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பு அமெரிக்காவிற்கு ஒன்றன் பின் ஒன்றாக இருந்து கொண்டு தான் இருக்கும். தொடர்ந்து வாரத்திற்கு இரண்டு மூன்று என்று நிகழ்வுகள் உருவாகி ஒட்டுமொத்த அமெரிக்காவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுகள். தென் அமெரிக்க நாடுக்கு கேட்கவே வேண்டாம். வட அமெரிக்காவை விட தென் அமெரிக்கா தான் அதிக மழைப்பொழிவு. தென் அமெரிக்க நாட்டில் வட அமெரிக்காவில் அதாவது இடிமின்னல் காற்று, சூறைக்காற்று, கடுமையான, அதாவது ஒரு எல்லாமே பாதிக்கக்கூடிய அளவிலே இருக்கும் வட அமெரிக்காவிற்கு. தென் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சீரான ஒரு ஒரு வானிலையை கொடுக்கும். இடியும் அளவாக இருக்கும், மின்னலும் அளவாக இருக்கும், மழையும் அளவாக இருக்கும், காற்றும் அளவாக இருக்கும். சீரான ஒரு வானிலையை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாகாணத்திலேருந்து வேகமாக நகரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். இங்கே இருந்து கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்வாக, மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்கும் நிகழ்வாக ஒட்டுமொத்தமாக அதாவது வெனிசுலா, கொலம்பியா, ஈக்குவடார், பெரு போன்ற நாடுகளுக்கும் பிரேசில் மற்றும் அதன் அதனை ஒட்டியுள்ள நாடுகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது. இது தொடர்ந்து அர்ஜென்டினா, உருகுவே, பராகுவே போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். கோடை மழைப்பொழிவை தொடர்ந்து பருவமழை பொழிவும் தொடர்ந்து பருவமழை போலவே கோடை மழை பொழிகிறது. அதனைத் தொடர்ந்து பருவமழை இதை விட தீவிரமாகத்தான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள். ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒவ்வொரு நிகழ்வாக கனடாவிலிருந்து அமெரிக்காவிற்கு வந்து அமெரிக்காவிலிருந்து அப்படியே ஐரோப்பிய நாடுகளை நோக்கியும் கிரீன்லாந்து நோக்கியும் பயணிக்கிறது. இப்போ ஒரு நிகழ்வு கிரீன்லாந்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு வரக்கூடிய ஒன்றாம் தேதி வாக்கில் ஐரோப்பாவோட, அதாவது இன்னும் சொல்லப்போனால் ஆப்பிரிக்காவோட மத்திய தரைக்கடல் பகுதியை ஒட்டி பயணித்து போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் வழியாக சரியாக மேற்கத்திய இடையூறாக இமயமலைக்கு வரக்கூடிய மேற்கத்திய இடையூறாக மத்திய தரைக்கடலோட பகுதிகளுக்குள் போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் வழியாக நுழைந்து வரக்கூடிய ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி நுழைந்து அந்த அது பிரான்ஸ் மற்றும் ஆஸ்ட் ஆஸ்திரியா மற்றும் இத்தாலி மற்றும் ரோமானியா மற்றும் அதனை ஒட்டி கிரீஸ், துருக்கி வழியாக, துருக்கிக்கெல்லாம் வந்து அஞ்சாம் தேதி வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு அப்படியே ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் துருக்கி மற்றும் உக்ரைன் வழியாக மழைப்பொழிவை கொடுத்து காஸ்பியன் கடற்பகுதி வழியாக இமயமலையோட வடக்கு பகுதிக்கு, அதாவது உஸ்பெகிஸ்தான், துர்பெகிஸ்தான் மற்றும் அப்படியே இமயமலையோட சீன பகுதியை நோக்கி, அதாவது வடக்கு பகுதியை நோக்கி இமயமலையோட திபெத் பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். இதனால் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் பகுதிக்கு இந்த நிகழ்வு வராத காரணத்தினாலே தெற்கு, அதாவது எல்லாமே ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் வடக்கு புறமாக இந்த நிகழ்வு பயணிக்கிற காரணத்தினால அக்னி வெயில் என்பது பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான்லையும் அதனை ஒட்டியுள்ள இந்திய மாநிலங்களுக்கும் கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த மேற்கத்திய இடையூறு மழைப்பொழிவு இமயமலையோட காஷ்மீர் மற்றும் அதற்கு வடக்கு புறமாக இமயமலைக்கு வடக்கு புறமாக பயணிக்கும் என்பதனால் அக்னி வெயில் பாகிஸ்தான் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்திய மாநிலங்களுக்கு மிக கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக சிங்கப்பூர், மலேசியா. சிங்கப்பூர் மலேசியா பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கோடை மழைப்பொழிவு சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இருந்து கொண்டே இருக்கும். மழையும் வெயிலும் எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கும். திடீரென்று வெயிலாக இருக்கும், திடீரென்று கடும் இடி மின்னல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற வானிலை அமைப்பு தாய்லாந்து, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் மலேசியா, சிங்கப்பூருக்கு அவ்வப்பொழுது இந்தோனேஷியாவிற்கும் இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ரா தீவு பகுதிக்கும் புருனேவிற்கும் இப்படி பிலிப்பைன்ஸ் பகுதிகளுக்கும் இந்தோனேஷியா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த கோடை மழைப்பொழிவு கோடை மழைப்பொழிவு இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு இடியுடன் கூடிய மழைப்பொழிவை வழக்கத்திற்கு கூடுதலாக தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். Thailand, Vietnam, Cambodia, Laos, Malaysia மற்றும் சிங்கப்பூர், இந்தோனேஷியா, இந்தோனேஷியாவோட ரெண்டு தீவுமே ஜாவா, சுமத்ரா மற்றும் புருனே, பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட பகுதிகளுக்கு, அதாவது தென்சீன கடற்பகுதி, தாய்லாந்து வளைகுடாவை ஒட்டியுள்ள எல்லா நாடுகளுக்குமே கோடை மழைப்பொழிவு வலுவாக இருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.